குறிப்புகளுக்காக நாம் இணைந்து ஜெபித்து தேவனுடைய அற்புத பதில்களை பெற்றுக்கொள்ளப் போகிற கண்களை மூடி இந்த பிரார்த்தனை நேரம் நிகழ்ச்சிக்கு கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக யாவரும் சேர்ந்து ஜெபம் பண்ணும். பரலோக பிதாவே, இயேசுவின் நாமத்தினாலே உம்முடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் ஒவ்வொருவரும் உம்முடைய சமூகத்தில் நாங்கள் கடந்து வந்திருக்கிறோம். நீர் பெரியவர், சர்வ வல்லமை உள்ள தேவன். ஆண்டவரே, இந்த நேரத்திலும் இந்த பிரார்த்தனை நேரம் நிகழ்ச்சியை ஒழுங்கு செய்தவரும் அதை நடத்தி கொண்டிருக்கிறவரும் இந்த பிரார்த்தனை நேரம் நிகழ்ச்சியிலே கேட்கப்படுகிறதான ஒவ்வொரு விண்ணப்பங்களுக்கும் பதில் கொடுக்கிறவருமாயிருக்கிறோம். உம்மை நோக்கி நாங்கள் ஜெபிக்கிறோம், மன்றாடுகிறோம். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்தருளும். உம்முடைய பொறுப்புள்ள கரங்களிலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எந்த கஷ்டங்களுக்கும் போராட்டங்களுக்கும் வேதனைகளுக்கும் வியாதிகளுக்கும் நிந்தைகள் அவமானங்களுக்கும் கர்த்தர் விலக்கி பாதுகாத்துக் கொள்ளும். கர்த்தருடைய ஆசீர்வாதமே உம்முடைய பிள்ளைகளை நிரப்பட்டும், பலப்படுத்தட்டும். கிருபையாய் உம்முடைய பிள்ளைகளை நடத்தும் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் கிருபை உள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அடுத்த சில மணித்துளிகள் நாம் இணைந்து நாம் ஜெபிக்க போகிறோம். தொலைக்காட்சி முன்பாக அமர்ந்திருக்கிறவர்கள் யூடியூப் சேனல் மூலமாக, Cross tv என்கிற யூடியூப் சேனல் மூலமாகவும் Cross tv ஆப்பின் மூலமாகவும் இணைந்திருக்கிற ஒவ்வொருவரும் நீங்கள் யாவரும் இந்த ஜெப குறிப்புகளுக்கு சேர்ந்து ஜெபிக்கும்படியாக உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். பிரைஸ் the Lord. உங்கள் பிரார்த்தனை நேரம்.
பிரதர்,
சொல்லுங்க, சொல்லுங்க சார்.
நான் என் பேர் சிந்தியா, நான் சேலத்துலேருந்து பேசுகிறேன் பிரதர்.
எங்கிருந்து பேசுறீங்க?
சேலத்துலேருந்து பேசுகிறேன் பிரதர்.
சேலத்துல இருந்து பேசுறீங்க. சொல்லுங்க சார்.
எங்கள் வீட்டுக்காருக்கு போன வாரத்துல இருந்து ரொம்ப நெஞ்சு வலி, கை வலிக்குதுன்னு சொல்லி கூப்பிட்டு போனோம். நெஞ்சு எல்லாம் பிடிக்குமா இருக்குன்னு. அப்புறம் இசிஜி எக்கோ டெஸ்ட் எல்லாம் நார்மல்னு சொல்லிட்டாங்க பிரதர்.
சரி
நீங்களும் இப்போ ஒரு 3 டெஸ்ட் எடுக்கணும், அப்படியே ஹாஸ்பிட்டலையும் ஒரு 3 நாள் அட்மிட் பண்ணி அந்த டெஸ்ட் எல்லாம் எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
சரி.
அவருக்கு ஒரு பக்கம் பயமாவும் இருக்கு. ஏன்னா முதல் டிபி இருந்தது, அப்புறம் பிபி சுகர் இருந்துச்சு.
ம்,
எல்லாத்துக்கும் விட்டு விட்டு மாத்திரை எடுத்தனால கொஞ்சம் அவர் பயப்படுறாரு.
ஓகே.
ஹாஸ்பிட்டலுக்கு வர மாட்டேங்கிறாரு. அவருக்கு பயப்படுறாரு. கூப்பிட்டா வராது, நான் மட்டும் போறேன்.
சரி சரி சரி. இது வந்து உங்க வீட்டுக்காரருக்கு சொல்றீங்களா?
அதனால அவருக்காக ஜெபம் பண்ண டாக்ஸி ஓட்டுறாரு.
உங்க வீட்டுக்காரருக்கு தானே? ஹலோ ஏ சிஸ்டர், இது உங்க வீட்டுக்காரருக்கு சொல்றீங்களா?
ஹலோ, ஆமாங்க பிரதர்.
ஓகே ஓகே ஓகே. சொல்லுங்க சொல்லுங்க சிஸ்டர்.
அவர் வந்து ரெட் டாக்ஸி ஓட்டுறாரு பிரதர், டாக்ஸி ஓட்டுறாரு.
ஓகே.
அதனால அவர் வண்டி ஓட்டுற போது நல்லா பாதுகாப்பு வேணும். சரீரத்துல அந்த டெஸ்ட்லயும் எந்த இதுவும் வரக்கூடாது.
ம்
ஏன்னா 41 வயசு ஆகுது. அதனால எனக்கும் சின்ன சின்ன குழந்தைங்க இருக்காங்க. என் குடும்பம் சிதறக்கூடாது.
ம்.
அதனால கடவுள் எனக்கு நல்ல ஒரு அற்புதம் நடக்கணும். ஆஸ்பத்திரியில போகும்போதும் இந்த டெஸ்ட்ல எந்த குறையும் வரக்கூடாது.
ஆமென்.
சரி சரி சரி, ஜெபம் பண்றப்போ
சரி.
பிரதர் பேர் என்ன?
ராஜு பிரதர்.
ராஜன்,
ராஜு
ராஜேஷா,
ராஜு ராஜு.
ராஜு.
ஆ.
சரி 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 சரி, ராஜு, ஓகே. பரலோக பிதாவே, அருமையான சகோதரர் ராஜுக்காய் ஜெபிக்கிறோம். இந்த வேளையிலும் ஆண்டவரே, கர்த்தர் ஒரு அற்புதம் செய்வீராக. இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்களை செய்ய வல்லமை உள்ள தேவனாகிய கர்த்தரை நோக்கி நாங்கள் விண்ணப்பம் பண்ணுகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உம்முடைய பிள்ளைக்கு கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். எந்த தடங்களையும் கஷ்டங்களையும் மாற்றுகிற தேவனுடைய வல்லமை இப்பொழுது உம்முடைய பிள்ளையின் மேல் இறங்கட்டும். இந்த டெஸ்ட் ரிப்போர்ட் ஆனது ஆச்சரியமாய் காணப்பட வேண்டும் ராஜா. அருமை சகோதரர் ராஜு தேவனால் தொடப்பட வேண்டும், விடுதலை பெற வேண்டும், ஆரோக்கியமாக்கப்பட வேண்டும். ஆண்டவரே, குடும்பம் சிதறக்கூடாது, குடும்பம் பாதிக்கப்படக்கூடாது. ஒரு அற்புதத்தை ஆண்டவர் செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆசீர்வதித்தருளும், உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். நாங்கள் நல்ல செய்திகளை கேள்விப்பட உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் கிருபை உள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். ஓகே சிஸ்டர், கண்டிப்பா ஜெபம் பண்ணிக்கிறோம். நிச்சயமா உங்க கணவரை கர்த்தர் தொட்டு சுகமாக்குவார். உங்க குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். God bless you sir. அருமை தேவ பிள்ளைகளே, என்ன வியாதியா இருந்தாலும் don't worry about anything, but in everything with thanksgiving, எல்லாவற்றை குறித்து ஸ்தோத்திரத்தோட கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் make it known unto God. தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். இப்பொழுது தெரியப்படுத்துவோம், வாருங்கள். பிரைஸ் லார்ட். உங்கள் பிரார்த்தனை நேரம்.
Praise Lord pastor.
Praise Lord. சொல்லுங்க சிஸ்டர்.
எனக்கு எக்ஸாம் வருது பாஸ்டர், அதுக்கு ப்ரேயர் பண்ணுங்க பாஸ்டர்.
கண்டிப்பா.
நல்ல மார்க் எடுக்கணும். நிறைய எக்ஸாம், நவம்பர் டெட் எக்ஸாம் வருது.
என்ன எக்ஸாம்?
அப்புறம் November 15 அதில் எக்ஸாம் எல்லாம் பாஸ் பண்ணி நல்ல மார்க் எடுக்கணும்.
TET exam. Okay,
நல்ல குட் மார்க் ஏசப்பா அஞ்சு நிமிஷம் 40 எடுக்க வைக்கணும்.
கண்டிப்பா
அப்புறம் வந்து எனக்கு வீடு கண்டிப்பாக கிடைக்கணும். என் வீட்டுக்காரங்க என்னை விட்டு போயிட்டாங்க, அவங்க திரும்ப வரணும், அவங்க ரட்சிக்கப்பட்டு திரும்ப வரணும். இதுக்காக ப்ரே பண்ணுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா சிஸ்டர்.
இந்த டிசம்பர் வருஷத்துக்குள்ளேயே ஒரு பெரிய அற்புதம் நடக்கணும், பெரிய மாற்றம் நடக்கணும்.
ஆமென், ஆமென்,
அதை செய்வார்னு நான் விசுவாசிக்கிறேன்.
ஆமென்.
ஓகே.
ஜெபம் பண்ணு. பரலோக பிதாவே, இயேசுவின் நாமத்தினாலே அருமையான சகோதரிக்காய் ஜெபிக்கிறோம் அப்பா. கர்த்தர் உம்முடைய பிள்ளையை தொடுவீராக. ஆச்சரியமான தேவனுடைய விடுதலை வல்லமை வெளிப்படும்படியாய் ஜெபிக்கிறோம். எல்லா போராட்டங்களும் மாறட்டும் இயேசுவின் நாமத்தினால். இப்பொழுதே ஒரு அற்புதத்தை தேவன் செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளையினுடைய அப்பா எதிர்பார்ப்பு அப்பா இரண்டொரு காரியங்களிலே கர்த்தர் உம்முடைய பிள்ளைக்கு பதில் தரும்படியாய் ஜெபிக்கிறோம். டெட் எக்ஸாம்ல நல்ல மார்க்ஸ் எடுத்து உம்முடைய பிள்ளைக்கு நல்ல ஒரு அரசாங்க வேலை கிடைக்க கர்த்தர் கிருபை தரும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஒரு அற்புதத்தை ஆண்டவர் செய்வீராக. எதிர்பார்க்கிறதற்கு மேலாக செய்கிற தேவன் அல்லவா. இன்றைக்கு உம்முடைய பிள்ளைக்கு ஒரு அற்புதம் செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். மாத்திரமல்ல, கணவரை கர்த்தர் தொடுவீராக, ரட்சித்து கொண்டு வருவீராக.
எல்லா போராட்டங்களையும் இந்த குடும்பத்தை விட்டு நீக்கி போடும்படியா ஜெபிக்கிறோம். ஒரு அற்புதம் செய்யும் ஆண்டவரே, நாங்கள் எதிர்பார்க்கிறோம், உம்மிடத்திலிருந்து நன்மைகளை எதிர்பார்க்கிறோம். நீர் ஆசீர்வதியும், பலப்படுத்தும். நல்ல பதில்களை கேள்விப்பட அதை நாங்கள் ஆண்டவரை மகிழ்ச்சியோடு அதற்காக உம்மை துதிக்க கர்த்தர் கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் கிருபையுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். நல்ல செய்தியோடு கால் பண்ணுங்க சார். நிச்சயமா இந்த ஆண்டிலே கர்த்தர் ஒரு அற்புதத்தை உங்களுக்கு நிறைவாய் செய்வார். God bless you.
Amen, amen.
ஆமென். ஸ்தோத்திரம். அருமை, அருமையான சகோதரி இந்த வார்த்தைகளை சொன்ன உடனே ஆமேன் என்று ஏற்றுக்கொண்டதை பார்த்து மகிழ்ச்சி அடைகிறேன். அப்படிதான் இருக்கணும். ஸ்தோத்திரம். நானும் அப்படிதான். சின்ன பிள்ளைங்க ஏதாவது ஒரு வார்த்தையை சொல்லி அது என்னுடைய வாழ்க்கையில நிறைவேறப் போகிற தீர்க்க தரிசனமாக ஆவியானவர் எனக்கு உணர்த்தும் பொழுது உடனடியாக ஆமேன் சொல்லி அதை பெற்றுக்கொள்ளுகிற அனுபவம் எனக்கு வெகு வருடங்களாக உண்டு என்பதனால் கர்த்தர் எங்களை நடத்தி வருகிறார். ஆச்சரியமாக அவருடைய வசனத்தின்படியும் அவருடைய நடத்துதலின்படியும் நாங்கள் நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். Praise the Lord. Praise the Lord. உங்கள் பிரார்த்தனை நேரம்.
நான் சொல்றேன்.
ஸ்தோத்திரமா சொல்லுங்க.
ராமநாதன் சீதா பேசுறேன்.
யாருமா?
சீதா.
ஓகே, சொல்லுங்க சார்.
அது இடம் பிரச்சனை முடியவே இல்லையா?
இட பிரச்சனை இன்னும் முடியவில்லை.
ஆ, இப்போ 11 மாதம் 26ஆம் தேதி வர சொல்லியிருக்காங்க.
சரி, வாய்தாவா?
அவன் வாய் விசாரணை நாங்கள் போகிறோம், அவன் வர மாட்டேங்கான்.
ஆஹா,
இது விசாரணை தான் சொல்லியிருக்காங்க. எந்த பிரச்சனையும் வேணாம வாபஸ் வாங்கிடுறையா?
எப்படிமா
இல்லை பிரச்சனை போகாம அவன் வாபஸ் வாங்கிடுறையா?
நீங்க வாங்குறீங்க?
அவன் வாங்கணும், நாங்க போறோம், அவன் வர மாட்டேங்கான்.
அதானே கேட்டேன்.
இடம் கூட கூட கேட்க.
வாங்கிடுறோம்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு. அது என்ன? சரி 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 சரி. இப்போ விசாரணைக்கு வந்துட்டுன்னு சொன்னாலே அவங்க வரலன்னு சொன்னாக்க உங்க பக்கம் தானே வரும்,
ஆ ஆ
உங்க பக்கம் தானே தீர்ப்பாகும்.
அவன் பக்கத்துல வக்கீல் நிற்காங்களே, அவன் பக்கத்துல வக்கீல் தாக்கல் சொல்லுவாங்க.
ஓ, அந்த மாதிரி செய்யறாங்களோ?
ஆ, அந்த மாதிரி அந்த அவன் வக்கீல் அங்கே வராங்க.
ஓ, ஆஜராகாம இல்ல, வக்கீல் வந்து ஆஜராகிறாங்க.
ஆ, வக்கீல் ஒரு கும்பல் வக்கீல் தான் கும்பல் வக்கீல் வரான்.
ஓ, சரி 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 சரி.
ஆமாம், எங்களை வச்சுங்க போன இடத்துல 29 சொல்லிட்டு 26மா அது முடிஞ்சிட்டு நான் பெட்டிஷன் அனுப்பி அடுத்த மாதம் வாங்க அப்படின்ட்டாங்க.
ஆஹா. ம்
அதான் எனக்கு வக்கீலும் ஒழுங்கா பார்த்து சொல்லிட்டாங்க, ஏமாத்தாங்க. நம்ம 10 ரூபாய்க்கும்
ம் ம் ம்.
எல்லாம் விரலி போட்டுக்கிட்டு மச்சோட சொல்லி அடைச்சிக்கிட்டு இப்போ சீட்டோடு போட்டிருக்காங்க. மாடு வந்து வாங்கிட்டு சீட்டோடு போடுறாங்கன்னு அதுக்கு போய் நாங்கள் பாம்போட போக முடியல. போனால் அடிச்சுக்கோட பயந்துக்கோ போகாமல் இருக்கோம்.
ஓஹோ.
ஆ, வக்கீல் வக்கீல் சொன்னா வக்கீல் போலீஸ் போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க அப்படிங்காரு.
ம்.
ஆ, இப்படி சங்கடமா இருக்கியா?
சரிம்மா, இப்ப ஜெபம் பண்ணுவோம்.
அது வேண்டாம் சொல்லி வாபஸ் வாங்கிடுறேன்யா.
பரலோக பிதாவே, இயேசுவின் நாமத்தினாலே, கண்டிப்பா பரலோக பிதாவே, இயேசுவின் நாமத்தினாலே உம்முடைய பிள்ளைக்காக ஜெபிக்கிறோம் அப்பா.
16 சொன்னாங்க, சொல்லிடுறாங்க.
ஒரு அற்புதத்தை செய்வீராக. இந்த கேஸிலே ஒரு அற்புதம் செய்து அவர்கள் வாபஸ் வாங்கிவிட கர்த்தர் உதவி செய்யும். ஆண்டவரே, ஒரு சில மாதங்களாகவே நாங்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். ஒரு மாற்றத்தை ஆண்டவர் தரும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆச்சரியமான மாற்றத்தை தாரும். தேவனுடைய விடுவிக்கிற வல்லமை இந்த பிள்ளையை தொடும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த குடும்பத்தை தொடும்படியாய் ஜெபிக்கிறோம். எதிராக இருக்கிற அவருடைய சகோதரனுடைய குடும்பம் ஆண்டவரே வாபஸ் வாங்கிவிட்டு ஆண்டவரே ஸ்தோத்திர நியாயமானதை செய்ய கர்த்தர் கிருபை தார். ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் நமக்கு நியாயம் செய்கிறவர், நீதி செய்கிறவர். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆமென், அல்லேலூயா. அவரால் செய்யக்கூடாத அதிசயமான காரியங்களும் ஒன்றுமே இல்லை. ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா. இக்கட்டில் எங்களுக்கு உதவி செய்யும். மனுஷனுடைய உதவி விருதா. தேவனாலே பராக்கிரமம் செய்வோம், அவரே எங்கள் சத்துருக்களை மிதித்து போடுவார். சங்கீதக்காரன் தாவீது எழுதின 60ஆம் சங்கீதத்தின் 11, 12 ஆகிய வசனங்கள். ஸ்தோத்திரம். Praise the Lord, praise the Lord. உங்கள் பிரார்த்தனை நேரம்.
ஸ்தோத்திர பாஸ்டர், நான் நாகர்கோவிலேருந்து பேசுகிறேன்.
ஸ்தோத்திரம் சார். சொல்லுங்க சார்.
நாகர்கோவிலேருந்து பேசுகிறேன்.
சொல்லுங்க சார்.
எனக்கு ஒரு 4-5 மாசமாட்டு கண்ணில் ஏதோ பட்டு, நான் வேலைக்கு போவேன், கூலி வேலைக்கு. அதில் போனதில் என் கண்ணில் ஏதோ பட்டு கண்ணு வந்து 2-3 நாளாக நல்லா வலியாக இருந்து ஆஸ்பத்திரிக்கு போனேன்.
ம்.
போனால் அதில் உள்ள சதை ஏதோ வளர்ந்துருக்கு, அதை ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லி.
ஓஹோ.
நான் ஆஸ்பத்திரியில் போய் இருந்தாலும் எனக்கு பார்க்க முடியாது. மக பெற்றிருக்கா, மகளை பார்க்கணும். மகனும் தள்ளி இடத்துல வேலைக்கு. இப்போ நான் தனிமை, எனக்கு கணவர் கிடையாது, இறந்து போச்சு. இப்போ எனக்கு இருந்து பார்க்க முடியாது. நீங்களும் ஜெபம் பண்ணுங்க. இந்த கண்ணுக்காக அதை ஆப்ரேஷனே பண்ணக்கூடாது.
உங்க பேர் என்ன சார்?
ஸோ நேற்று வெளியில் போயிட்டு இருந்தேன், பிள்ளைய மருந்தாக கொண்டுட்டு போயிட்டு பஸ்ஸில் வந்தேன். அது இப்போ நல்லா உறுத்துது, வலிக்கு எனக்கு மிகவும் கஷ்டமாக இருக்குது. நானும் ஜெபம் பண்ணிட்டு இருக்கேன், நீங்களும் ஜெபம் பண்ணுங்க. அதுக்காக எனக்கு அது மாறணும், ஆப்ரேஷனே பண்ணக்கூடாது. என்னைக்கு ஆஸ்பத்திரிக்கு போவேன் ஒன்றும் இல்லைன்னு சொல்லப்பட்ட அதுக்கு ஜெபம் பண்ணுங்க.
உங்க பேர் என்ன சார்?
கேரளா தான்.
லதா.
ஆமாம்.
சரி சரி சரி, ஓகே. ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, இயேசுவின் நாமத்தினாலே உம்முடைய பிள்ளைக்காக ஜெபிக்கிறேன். தேவ வல்லமை இப்பொழுது உம்முடைய பிள்ளையினுடைய கண்களுக்குள்ளாக ஆண்டவரே ஸ்தோத்திரம் வெளிப்படும்படியாய் ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினாலே இப்பொழுது ஒரு அற்புதம் நடக்கட்டும். இந்த கண்களிலே உள்ளதான உறுத்தல்கள், அந்த வளர்ச்சிகள் எல்லாம் காணாமல் போவதாக என் தேவன் பரிகாரியாகிய கர்த்தர் யெகோவா ராஃபா ஒரு அற்புதத்தை ஆண்டவர் செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன். ஒரு பெரிய அற்புதத்தை செய்யும் ஆண்டவரே. இப்பொழுதே மறைந்து போகட்டும் அந்த வளர்ச்சிகள். ஆசீர்வதியும், பலப்படுத்தும், ஒரு அற்புதம் நடக்கட்டும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். சரி சிஸ்டர், ப்ரேயர் பண்ணிக்கிறேன். God bless you. தயவாக ஒவ்வொரு வாரமும் சொல்லுகிறேன், உங்கள் தொலைக்காட்சி சத்தத்தை, டிவி வால்யூமை நீங்கள் முழுவதுமாக கட் பண்ணினால்தான் நீங்கள் என்னோடு பேசவும், நான் பேசுவது உங்களுக்கு எளிதாய் விரைவாய் கேட்கவும், அது மாத்திரமல்ல நான் ஜெபிக்கும் பொழுது எனக்கும் தொந்தரவில்லாமல் காணப்படும். நீங்கள் டிவி வால்யூமே ஃபுல்லா வச்சிருந்தீங்கன்னா நான் பேசுறத தாமதமாய் தான் டிவியிலே வரும். ஆனால் அதுக்கு முன்பாகவே ஃபோன் மூலமாக உங்களுக்கு சத்தம் வந்துவிடும். நீங்க டிவியை பார்த்தீங்கன்னா நான் பேசுனதுக்கு பிறகு ஒரு 15 செகண்ட் 20 செகண்ட் கழிச்சு தான் அந்த டிவியில அந்த சத்தம் கேட்கும். தயவாக டிவி வால்யூமை கம்ப்ளீட்டா கட் பண்ணிட்டு நீங்கள் என்னோடு பேசுங்கள். அதுபோல நீங்க அங்க டிவி வால்யூம் வச்சிருந்தீங்கன்னா அந்த சத்தம் எனக்கு கேட்கும் பொழுது, என்னுடைய சத்தமே மறுபடியும் மறுபடியும் கேட்கும் பொழுது எனக்கு கஷ்டமா இருக்கும் ஜெபிக்கிறதற்கு. Thank you. Praise the Lord. உங்கள் பிரார்த்தனை நேரம்.
கத்திரி சோத்திரையா.
ஸ்தோத்திரமா சொல்லுங்க.
இந்த திருமண காரியத்துக்காக, பிள்ளைக்கு திருமண காரியத்துக்காக ஜெபம் பண்ணணும்.
சரி,
குடும்பம் ரசிக்கப்படணும் பார்த்துக்கிடுங்க.
ஓகே,
ரெண்டாவது மகன் 3 பிள்ளைங்க, மூத்தவளுக்கு கல்யாணம் முடிஞ்சிருச்சு. ரெண்டாவது பிள்ளைக்கும் கடைசி பிள்ளைக்கும் திருமணம் நடக்கணும் பார்த்துக்கிடுங்க. சூரியகலாவுக்கு இப்போ நடக்கணும். ஆனா வருது தடையா இருக்குது.
சரி சரி சரி,
நேற்று முடிச்சுட்டு போறாங்க, ஆனா தடையா இருக்கு.
Okay okay okay.
ஜெபம் பண்ணுங்கய்யா, திருமணம் நடக்கட்டுன்னு ஜெபம் பண்ணுங்க.
முதல் பிள்ளைக்கு மூன்றாவது பிள்ளைக்கும் கல்யாணம் முடியணுமா?
ஆமா, ரெண்டாவது பிள்ளை சூரியகலாவுக்கும் மூணாவது பிள்ளைக்கு உத்தரகலாவுக்கும் திருமணம் நடக்கும்.
ஓ, ரெண்டாவது பிள்ளைக்கு சூரிய கலாக்கு எஸ்தர் கலாவா?
உத்தரகலா.
உத்தரகலா,
இப்போ சூரியகலாவுக்கு மட்டும் ஜெபம் பண்ணுங்க, அவளுக்கு திருமணம் நடக்குதுன்னு.
உத்தர. சரி சரி சரி,
குடும்பம் ரசிக்கப்படணும், பெரிய குடும்பம், சந்திரா குடும்பம் ரசிக்கப்படணும். அவங்க வீட்டுக்கார பேர் ராமச்சந்திரன்.
ம்,
பெரியவா குடும்பம், அவங்க குடும்பம் ரசிக்கப்படணும். எங்க குடும்பம், என் வீட்டுக்கார பேர் சின்னத்தரை, அவங்களும் ரசிக்கப்படணும். இந்த பிள்ளை திருமண காரியத்துக்கு தடையா இருக்குதுங்க, திருமணம் நடக்கணும் சூரியகலாவுக்கு.
சரி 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 சரி. ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, இயேசுவின் நாமத்தினாலே அருமையான இந்த குடும்பத்துக்காக ஜெபிக்கிறோம் அப்பா.
அருமை சகோதரர் சின்னத்துறைக்காய் ஜெபிக்கிறோம். கர்த்தர் அவரை ரட்சிப்பீராக. ஆண்டவரே, மூத்த மருமகன் ராமச்சந்திரனை ரட்சிப்பீராக. ஆண்டவரே, இயேசுவை ஏற்றுக்கொண்டு பூரணமான ரட்சிப்புக்குள்ளே வர உதவி செய். மாத்திரமல்ல ஆண்டவரே, அருமையான சகோதரியினுடைய இரண்டாவது மகள் சூரிய கலாக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தர் ஆசீர்வதிங்கப்பா. ஆண்டவரே, நல்ல ஒரு திருமண வாழ்க்கையை நீர் ஏற்படுத்தி தரும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, வயதாகிறது படினால் உம்முடைய பிள்ளை ஆண்டவரே ஆதங்கத்தோடு உம்மிடத்திலே மன்றாடி ஜெபிக்க கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். கர்த்தர் ஒரு அற்புதம் செய்யும். ஆண்டவரே, உத்தரகலாவுக்காய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, அவளுக்கும் அப்பா வருகிற நாட்களிலே இந்த திருமணம் முடிந்த பிறகு அடுத்த திருமணமாக மூன்றாவது பிள்ளைக்கும் திருமணம் நடக்க ஆண்டவர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, குடும்பத்தில் காணப்படுகிற எல்லா தடைகளையும் மாற்றும் நல்ல ஒரு ரட்சிப்பை என் தேவன் தரும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். ஜெபம் பண்ணிக்கிறோமா? தயவாக டிவி வால்யூமை கட் பண்ணிருங்க. என்னுடைய சத்தமே மறுபடியும் கொஞ்ச நேரம் கழிச்சு மறுபடியும் எனக்கு கேட்கிறது, அது கொஞ்சம் கஷ்டமா இருக்குது. Please completely disconnect the TV volume or TV itself. தொலைக்காட்சியை நீங்க ஆஃப் பண்ணிருங்க. ஆஃப் பண்ணிட்டு நீங்க இங்க பேசுறீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா புரியும் நான் பேசுறது. சேர்ந்து போன்லயே நீங்க ஜெபம் பண்ணுங்க. மற்றபடி போன்ல தொடர்பு கொள்ளாமல் நேரடியாக உட்கார்ந்து டிவி முன்பாக உட்கார்ந்து யூடியூப் மூலமாக உட்கார்ந்து நீங்கள் ஒருவேளை இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருந்தால் நீங்கள் டிவி வால்யூம் வச்சு நல்லா சத்தமா வச்சு நல்லா என்னோடு கூட சேர்ந்து ஜெபியுங்கள். அநேகருக்கு அது விடுதலையாக ஆசீர்வாதமாக இருக்கும். நாமும் அநேகருக்கு ஊழியம் செய்கிற ஒரு வாய்ப்பை இதன் மூலமாக ஆண்டவர் நமக்கு தந்தருளுவார். ஆமென். இக்கட்டில் எங்களுக்கு உதவி செய்யும் மனுஷனுடைய உதவி விருதா. தேவனாலே பராக்கிரமம் செய்வோம், அவரே எங்கள் சத்துருக்களை மிதித்து போடுவார். இக்கட்டில் எங்களுக்கு உதவி செய்யும். ஆண்டவரிடத்திலே தாவீது கேட்கிறார். இக்கட்டு என்று சொல்லும் பொழுது ஒரு ராஜாவுக்கு இக்கட்டு என்றால் கடினமான சூழ்நிலையிலே அகப்பட்டு கொண்ட அனுபவம் என்றால் சாதாரணமாக இருக்காது. ஏனென்றால் ராஜாவுக்கு விரோதமாக சத்துருக்கள் அல்லது எதிரிகள் எப்போதும் ஒரு யுத்தத்துக்கு ஆயத்தமாக இருப்பார்கள். எப்படியாகிலும் அந்த இடத்திலே ஆட்சியை அமைத்து விட வேண்டும் என்று எதிரிகள் நினைப்பார்கள். ஆனால் கர்த்தரோ ஆண்டவரோ நமக்கு அந்த இடத்திலும் உதவியாக இருப்பார். He will protect us. அவர் நம்மை பாதுகாப்பார். அல்லேலூயா. மாத்திரமல்ல, தேவனாலே பராக்கிரமம் செய்வோம். தேவனாலே பராக்கிரமம் செய்வோம்.
அவரே எங்கள் சத்துருக்களை மிதித்து போடுவார். அவருக்கு எங்க வாழ்க்கையில ஒரு பெரிய ரோல் இருக்கு. I'm not living a life on myself, for myself. எனக்காக நான் வாழல, நான் ஆண்டவருக்காக வாழுகிறவன். அப்போ அவருக்காக வாழும் பொழுது அவர் பொறுப்பெடுத்துக் கொள்வார். நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றத்தை ஆண்டவர் தருவார் என்பதிலே சந்தேகம். இக்கட்டு வரும் பொழுது ஆண்டவரை நோக்கி பாருங்கள். இந்த நேரத்திலும் இந்த ஜெப நேரத்தில் ஜெபிக்கிற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் பதில் தந்து கொண்டே இருக்கிறார். ஹல்லேலூயா. ஷகதல மௌரநிரிம ஷிகரதியந்தனமா. நிறைய தடைகளை ஆண்டவர் மாற்றிக் கொண்டிருக்கிறார். இந்த ஜெபத்தில் கலந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் உரிய விடுதலைகளை ஆண்டவர் தந்து கொண்டிருக்கிறார். அநேக போராட்டங்கள் மாறுகிறது, அநேக வியாதிகள் சுகமாகிறது. பிசாசினுடைய கிரியைகள் எல்லாம் மந்திரவாத செய்வனை பில்லி சூனி ஏவல் சாப கட்டுகள் இந்த நேரத்தில் அகன்று போகிறது. ஹல்லேலூயா. Thank you Holy Spirit. நன்றி ஆண்டவரே. Praise the Lord. உங்கள் பிரார்த்தனை நேரம்
பிரதர், நான் திருப்பூர் மாவட்டத்துலேருந்து பேசுகிறேங்க பிரதர்.
சொல்லுங்க சார்.
எங்கள் குடும்பத்துக்காக, ரட்சிப்புக்காகவும் பிள்ளைகளோட படிப்பு தேவைகளுக்காகவும் சொல்லணும் பிரதர். என் தம்பிக்கு ரொம்ப உடம்பு முடியாமல் இருக்காங்க பிரதர், ஹார்ட் ப்ராப்ளம்.
ஓகே
அப்புறம் எங்கள் வீட்டுக்காரருக்கு நல்ல சர்வீஸ் சுகத்துக்காகவும் எங்களுடைய கடன் பிரச்சனைக்காகவும் ஜெபம் பண்ணுங்க பிரதர்.
ஓகே. பிள்ளைகள்?
பிள்ளைகள் காலேஜ் படிச்சுட்டு இருக்கிறாங்க பிரதர், ரெண்டு பேருமே. அவங்க பாதுகாப்புக்காகவும் நல்ல படிப்புக்காகவும் ஜெபம்
ஓகே ஓகே ஓகே. சரி. பரலோக பிதாவே, அருமையான சகோதரியை ஆண்டவரே இன்றைக்கு நீ தொடர்பு கொள்ள வைத்ததற்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளையினுடைய கணவரை கர்த்தர் ஆசீர்வதியும். அவருடைய கஷ்டங்கள் பிரயாசங்களை கர்த்தர் பொறுப்படுத்தி பூரணமான ஆசீர்வாதத்தை கொடுத்து கடன் பிரச்சனை முழுவதுமாய் அடைக்கப்பட ஆண்டவர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. மாத்திரமல்ல, அருமையான சகோதரியினுடைய தம்பிக்காக ஜெபிக்கிறோம். ஹார்ட் பிரச்சனையினாலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். கர்த்தர் ஒரு அற்புதம் செய்வீராக. இந்த நொடியிலேயே ஒரு அற்புதம் செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஒரு பெரிய மாற்றத்தை தார். எவ்வளவு கஷ்டம் ஆண்டவரே, என்னுடைய எதிர்கால வாழ்க்கைக்கான காரியங்கள் தடைபடும். கர்த்தர் ஒரு அற்புதம் செய்யும், இன்றைக்கே செய். பூரண சுகத்தை தாரும் ஆண்டவரே. A complete healing in the name of Jesus. இயேசுவின் நாமத்தினாலே பரிபூரண சுகம்.
நன்றி அப்பா. ஆண்டவரே, கல்லூரி படிக்கிற பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதியும். பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை கர்த்தர் ஆசீர்வதியும். எல்லா கஷ்டங்களையும் மாற்றும்.
மாற்றுங்க சுவாமி.
நல்லா படிக்க உதவி செய்யும். ஆவிக்குரிய ஜீவியத்திலே வளர்ந்து பெருக உதவி செய்யும். மனதார ஆசீர்வதிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் கிருபை உள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். கண்டிப்பா பிரேயர் பண்ணிக்கிற நிச்சயமா கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்வார்.
Thank you.
God bless you, God bless you. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று அறிந்திருக்கிறோம். அல்லேலூயா. You know who our God is. Our God is not an ordinary human being. He is a supernatural God of miracles. தேவன் சர்வ வல்லமை உள்ளவர் மாத்திரமல்ல, அவர் அற்புதங்களை செய்கிற சர்வ வல்லமை உள்ள தேவன். ஆமென். அற்புதங்களை செய்கிறவர். அவர் ஒவ்வொருவருக்கும் தனித்தனியாய் அற்புதங்களை செய்வார். பாருங்கள், ஒரு மனிதனுக்காக அவர் படகில் ஏறி அக்கறைப்பட்டு அங்கே அந்த மனிதனை சந்தித்து அவனுடைய பிசாசுகளை துரத்தி விடுதலை கொடுத்து விட்டு திரும்பி வந்து விடுகிறார். ஒரே ஒரு மனிதனுக்காக. Even today God is reaching over you. அவர் உன்னை தொடுகிறார். அவர் உன்னை தொடுகிறார். ஒரு நபரை தொடுகிறார். ஒரு மனிதனை தொடுகிறார். ஒரு மனிதனை நேசிக்கிறார். எத்தனையோ பேர் இருக்கலாம், ஆனா உங்களை இன்றைக்கு தேடி வந்திருக்கிறார் இந்த Cross tv யின் மூலமாக. ஆம் தேவ பிள்ளையே, உங்கள் வாழ்க்கை இன்றிலிருந்து ஆசீர்வதிக்கப்பட போகிறது. ஒரு பரிபூரண விடுதலை கர்த்தர் தரப்போகிறார். ஆமென். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். இப்பொழுதும் ஒருவேளை வேற யாராகிலும் ஜெபிக்க வேண்டும் என்றால் உடனடியாக நீங்கள் கால் பண்ணலாம். இல்லை என்றால் நாம் தொடர்ந்து இந்த Cross tv ஊழியங்களுக்காக ஜெபிக்க போகிறோம். கர்த்தர் தாமே நம்முடைய ஜெபங்களுக்கு பதில் தருவாராக. ஹல்லேலூயா. உங்கள் ஜெபங்களுக்கான பதில்களை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். உங்கள் பெயர்களையும் எழுதி வைத்து ஜெபிக்கிறேன். பெயர் சொன்னவர்களுடைய பெயர்கள் மற்றும் ஜெப குறிப்புகளை எழுதி வைத்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு ஸ்தோத்திரம் கால் பண்ணின ஒவ்வொருவருக்கான பதில்களை கர்த்தர் தாமே தருவாராக. ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. சீதா என்கிற சகோதரி ரொம்ப காலமா, ரொம்ப எனக்கு தெரிந்த ஒரு 4-5 மாதங்கள் போல அவர்கள் தொடர்ந்து கால் பண்ணி ஜெபம் பண்ணிட்டே இருக்கிறாங்க. கர்த்தர் ஒரு அசைவை தர ஆரம்பித்திருக்கிறார். நிச்சயமாக ஒரு மாற்றம் உண்டு. ஒரு பெரிய அற்புதத்தை ஆண்டவர் செய்வார். ஓகே, நாம் இந்த Cross tv ஊழியங்களுக்காக நாம் ஜெபிக்க போகிறோம். கண்களை மூடி எல்லாரும் சேர்ந்து ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, இந்த அருமையான நேரத்திலும் ஆண்டவரை Cross tv ஊழியங்களுக்காக ஜெபிக்கிறோம் அப்பா.
கர்த்தர் நீர் எவ்வளவு நல்லவர். எவ்வளவோ ஜனங்களுக்கு ஆசீர்வாதமாக இந்த தொலைக்காட்சி ஊழியத்தை நீர் வைத்திருக்கிறீர். கர்த்தர் ஒரு அற்புதம் செய்யும் ஆச்சரியமான விடுதலையை உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவர் இந்த Cross tv மூலமாய் தாரும். இந்த ஊழியங்களை தொடங்குவதற்கு கர்த்தர் பாத்திரமாய் பயன்படுத்தின அருமை சகோதரன் ஆண்டவருடைய குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதியும். ஆண்டவரே, இந்த இடத்தை கர்த்தர் ஆசீர்வதியும். அநேக ஜனங்கள் ரட்சிக்கப்பட கர்த்தர் உதவி செய்யும். ஆண்டவர் அநேக ஜனங்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு ஆலயத்துக்கு வர உதவி செய்யும். தடைகளை மாற்றும் பெரிய ஒரு அற்புதத்தை என் தேவன் செய்யும்படியாக ஜெபிக்கிற இந்த குடும்பத்திலேயும் இந்த ஊழியங்களிலேயும் அநேக ஜனங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும். அநேக ஜனங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும். ஆசீர்வதி. இன்றைக்கு ஆண்டவரே இந்த பிரார்த்தனை நேரம் நிகழ்ச்சியின் மூலமாய் கால் பண்ணின ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறோம். எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. எல்லாருக்கும் உரிய பதில்களை இன்றே தரும்படியாக எல்லாரும் சேர்ந்து ஜெபிக்கிறோம். ஆசீர்வதியும் பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் கிருபை உள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் ஏறெடுத்த விண்ணப்பங்களுக்கான பதில்களை நீங்கள் நிச்சயமாய் பெற்றுக் கொள்வீர்கள். ஒருவேளை உங்களுக்கு ஒருவேளை லைன் கிடைக்காமலோ அல்லது கால் பண்ண தாமதமாகியோ இருந்தால் உங்கள் ஜெப குறிப்புகளுக்கான பதில்களையும் கர்த்தர் தாமே கொடுப்பாராக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all.